வணக்கம் நண்பர்களே. நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னாக்கா பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புக்குரிய கனகராஜ ஐயா இருக்கிறார். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, உங்களுடைய கையில் பார்த்தீங்கன்னாக்கா அம்மன் பச்சரிசி வச்சுருக்கீங்க.
ஆமாம்,
இந்த அம்மன் பச்சரிசி பார்த்தீங்கன்னாக்கா நிறைய மருத்துவ குணங்களுக்கு பயன்படுத்திட்டு வராங்க.
நிச்சயமா.
அதே மாதிரி குழந்தைகளுக்கு தாய்ப்பால் இல்லை அப்படின்றவங்களுக்கு இந்த அம்மன் பச்சரிசி அரைச்சி கொடுப்பாங்க, தாய்ப்பால் ஊறும்.
ஆமாம். ம்.
அதே மாதிரி புண்ணு இருக்கிறவங்களுக்கு, அல்சர் இருக்கிறவங்களுக்கு இந்த அம்மன் பச்சரிசி சாப்பிட்டு வருவாங்க.
தரலாம்.
மரு இருக்குது, அந்த மரு கீழே விழுன்றவங்களுக்கு இந்த அம்மன் பச்சரிசி வைப்பாங்க.
ம். ம்.
காலாணி இருக்கிறவங்களுக்கு இதை பயன்படுத்துவாங்க.
ஆமாம். ம்.
இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு இது அம்மன் பச்சரிசி பயன்படுத்தினாங்க. நீங்கள் இதை எதுக்காக பயன்படுத்துகிறீங்க? எப்படி இது பயன்படுத்தி மக்களுக்கு பயனுள்ள தகவலை சொல்ல போகிறீங்க?
நிச்சயமா. இது அம்மா பச்சரிசியில் பார்த்தீங்கன்னா இது வந்து தண்டு பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் ஒன்று இருக்குது.
ஆமாம், ஒன்று.
அதுவே மெரூன் கலரில் ஒன்று வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
முழுமையாகவே மெரூன் கலரில் இருக்கும். இப்போ இந்த அம்மா பச்சரிசி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி பெரும்பாலான பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதை குழந்தை பிறக்கிறதே பெரிய விஷயம். அப்படி பிறந்தாலும் அந்த குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு போதுமான பால் சுரப்பு இருக்கிறதில்ல. அப்படி இருக்கக்கூடிய பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மலை நெல்லிக்காய் அளவுக்கு தினமும் காலையில் ஒரு மலை நெல்லிக்காய் அளவுக்கு அரைச்சி மோரில் கலந்து ஒரு 10-15 நாள் ரெகுலராக தரும்போது அந்த பெண்களுக்கு அந்த பால் சுரப்பு மண்டலம் வந்து வேலை செய்யுது.
ம்
குழந்தைக்கு தேவையான அளவுக்கு பால் சுரக்குது.
ம்.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நான் யாருக்கு எந்த விதமான ஆண்மை சம்மந்தப்பட்ட மருந்து கொடுத்தாலும் சூரணங்கள் அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அம்மான் பச்சரிசி பொடி கண்டிப்பாக சேர்த்துவேன்.
சூப்பர். ம் ம்
நரம்பு மண்டலங்களை பலப்படுத்துது. இதில் நிறைய வந்து ஆண்மை விருத்திக்கான சத்துக்கள் அடங்கியிருக்கு.
ம்
அது மாதிரி ஒரு சிறப்பான மூலிகை இது.
ம்
அடுத்து மரு இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா இதை அந்த கிள்ளி பாலை மட்டும் தொடர்ந்து வச்சுக்கிட்டு வரும்போது அந்த மரு கரையும்.
ம்.
அதாவது சில மருந்துகள் பார்த்திங்கன்னா புண்ணாகும், அந்த தழும்பு வரும்.
ஆமாம். ம்
இது வந்து ஆட்டோமேட்டிக்காக கரைய ஆரம்பிக்கும்.
ம்
அப்படி இருக்குது. அடுத்து அல்சர் இருக்கிறவங்க வந்து இதை மோரில் கலந்து குடிக்கும்போது அல்சர் குணமாகுது.
ம் ம்.
அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான மூலிகை. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மூலிகை வந்து நான் ஆண்மை சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு அதிகமாக பயன்படுத்துகிறேன்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க.
ஆமாம், நீங்களும் கொஞ்சம் சொல்லுங்கள் ஐயா.
நிச்சயமாக நேரில் இதுதான் அம்மன் பச்சரிசி.
ம்.
இது நான் உங்களுக்கு பிடிங்க சாப்பிட்டு காமிச்சிருப்பேன். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், பச்சரிசி மாதிரி தான் இருக்கும். இதை சாப்பிட்லாம். இது நம்ம முன்னோர்கள் பார்த்தீங்கன்னாக்கா கூட்டு கீரைகளில் இதை பயன்படுத்தினாங்க. அந்த கீரைகளோடு பயன்படுத்தும் போதும்னா அந்த காலத்தில் யாருக்குமே அல்சர் வந்ததே இல்லை. காரணம் இதுதான், பல கீரை போட்டு குழம்பு வைப்பாங்க, அதனால் அவங்க ஆரோக்கியமாக இருந்தாங்க. இன்றைக்கி கீரையே நம்ம தேடிட்டு இருக்கோம், ஒவ்வொரு கீரை இதெல்லாம் சாப்பிட்லாமா அப்படின்னு. இப்போ நான் சாப்பிட்டு காமிக்கும்போது ஒரு சிலர் இதெல்லாம் சாப்பிட்லாமான்னு கேட்பீங்க. தாராளமாக இந்த கீரையை நீங்கள் சாப்பிடலாம். இதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா புதிய தகவல் என்னென்னா, 9 வகையான பைல்ஸ், நவ மூலங்கள் சொல்லுவாங்களே, வெளி மூலம், உள் மூலம், பௌத்திரம், ஃபிஸ்டுலா, ரத்த மூலம், சீல் மூலம், வெடிப்பு மூலம், எல்லா வகையான மூலத்தையும் குணப்படுத்தக்கூடியது. 15 நாளில் குணப்படுத்தும். எப்படி அப்படின்னா, இதை காலை மாலை வெறும் வயிற்றுல ஒரு நெல்லிக்காய், காட்டு நெல்லிக்காய் பெருசு, இது அது பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் செஞ்சிடாது. இதை வந்து ஒரு கைப்பிடி அப்படியே சாப்பிட்லாம். இதை அரைச்சி மோரில் கலந்து 2 வேளையும் குடிக்கணும், இல்லை 3 வேளையும் குடிக்கலாம். குடிச்சிட்டு அந்த 15 நாளும் பார்த்தீங்கன்னாக்கா காரம் இல்லாத கஞ்சி மட்டும்தான் குடிக்கணும். காரமே சேர்த்தக்கூடாது. கஞ்சி, அதுக்கப்புறம் மோர் சாதம், தயிர் சாதம், வெண்ணெய், இது மட்டும் குடிச்சிட்டு வரணும். நிறைய தண்ணிகளை குடிக்கணும். குடிச்சிட்டு வரும்போது அனைத்து வகையான பைல்ஸும் சரியாகும். ஒரு சிலர் சொல்கிறீங்க, ஐயா பைல்ஸ் வந்துருச்சுனாக்கா ஆப்ரேஷன் பண்ணோம்னா திருப்பி வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு. இதை சாப்பிட்டு பாருங்கள், ஆப்ரேஷன் பண்ண தேவையே இல்லை. அதே மாதிரி வெளி மூலம் இருக்குது அப்படின்றவங்களுக்கு இதை உள்ளுக்குள்ளே எடுத்துக்கலாம். வெளியே பார்த்தீங்கன்னாக்கா துத்தி இலையை விளக்கெண்ணெயில் வதக்கி கோவணம் மாதிரி கட்டிட்டு வந்தீங்கன்னா அந்த வெளி மூலம் வந்து சுருங்கி உள்ளே போயிடும். அதே மாதிரி நாக்கிலேருந்து ஆசன வாய் வரை இருக்கிற புண்களை வந்து முற்றிலுமாய் குணமாக்கக்கூடியது. தாய்ப்பாலை அதிகமாக சுரக்கக்கூடியது. ஏன்னா கிள்ளிங்கனாவே பார்த்தீங்கன்னாக்கா பால் வரும் பாருங்கள். இந்த பால் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புண்ணை வந்து குணப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. இது நிறைய ஆடு மாடுகள் விரும்பி சாப்பிடும். அதனால் என்னவோ அதுக்கெல்லாம் எந்த நோய் நொடியும் வர்றதில்லை. நீங்கள் கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. இல்லைன்னா இது நாட்டு மருந்துகளில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். பொடியாக வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா இந்த பால் நல்லா இனிப்பாக டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் பொடியாக வாங்கி சாப்பிடுங்க. ஒரு வேளை இதெல்லாம் கிடைக்கலன்றவங்களுக்கு நம்ம கையில் இருக்கு பாருங்கள், இதுதான் குங்குளி வெண்ணெய். இது காலையில், மதியம், நைட்டு 3 வேளை ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிட்லாம். இது அனைத்து வகையான ஆசனவாய் சார்ந்த பிரச்சனைகளையும் பைல்ஸ் கம்ப்ளைண்ட்டையும் சரி பண்ணும். குடல் புண்கள், நாக்கிலேருந்து ஆசனவாய் இருக்கிற புண்களை ஆற்றும். வெள்ளைப்படுத்தல் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு உடனடியாக குணப்படுத்தும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஆண் பெண் இருப்பவர்களுக்கும் இந்த சொட்டு யூரின் போகுதுன்னு சொல்லுவாங்களா, அதை உடனே குணப்படுத்தும். உடல் சூடை தணிக்கும். எனக்கு அப்படியே நெருப்பு மாதிரி உடல் கொதிக்குதுன்றாங்களா, அதெல்லாம் உடனே குணப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை பார்த்தீங்கன்னா இந்த குங்குளிய வெண்ணெய். இது நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னாக்கா சித்த மருத்துவ ஆலோசனைப்படி அவர்கிட்ட கிடைக்கும். நீங்கள் வாங்கி இந்த காம்பினேஷன் சாப்பிடும்போது உங்களுக்கு அனைத்து வகையான புண்கள், ரணங்கள், அதாவது வயிற்றில் இருக்க புண்கள், குடலில் இருக்கிற புண்கள், வாயில் இருக்கிற புண்கள், தொண்டையில் இருக்கிற புண்கள், ஆசன வாயில் இருக்கிற புண்கள் ஆறும். அதே மாதிரி அனைத்து வகையான சூடும் குறையும். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மூலிகை தகவலை கொடுத்த கனகராஜாவுக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். நன்றிங்கய்யா.
நன்றி,
நேயர்களே, மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.